M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு Pala Karuppiah இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வார வாரம் சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கரூர் மாவட்டத்தில் நேற்று பரப்புரை மேற்கொண்ட பொழுது ஒரு துன்பியல் நிகழ்வு நடந்துள்ளது. இந்தியாவையே அதிர வைத்திருக்கக்கூடிய சம்பவம். இப்போ நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி. இன்னும் சில பேர் கவலைக்கிடமான நிலையிலையும் படுகாயம் அடைஞ்சும் இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு முடுக்கிவிடப்பட்டுள்ளது. பிரதமர் தொடங்கி குடியரசுத் தலைவர், மற்ற மாநில முதலமைச்சர்கள், நம்முடைய முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லாரும் ரொம்ப கவலை தெரிவித்து வருத்தத்தை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த நிகழ்ச்சியை? இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ரொம்ப கொடிய நிகழ்வு. அதையெல்லாம் பார்க்கின்ற போது நேற்று மனம் தாங்கவில்லை. ஒரு காரணமும் இல்லாமல் இப்படி மக்கள் செத்து மடிகிறார்களே என்பதை எண்ணுகின்ற போது நாம் என்ன செய்ய போகிறோம் என்று எனக்கு தெரியவில்லை. என்ன அரசியலா? இவர்களெல்லாம் அரசியல் தலைவர்கள் மக்களை ஒழுங்குபடுத்துகின்ற முறையா இது? ஒன்றுமே இல்லாமல், ஒரு காரணமும் இல்லாமல் மக்கள் சாகிறார்கள். போரிலே செத்தால் அது வேறு. ஒரு காரணமும் இல்லை. கூட்டம் கேட்க போனார்களாம், அவரை பார்க்க போனார்களாம், அவர் திரையிலே எப்படி இருக்கிறார், நேரில் எப்படி இருக்கிறார் என்று அறிந்து கொள்ள முயன்றார்களாம். அதற்காக நாற்பது பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் எத்தனை பேர் இறப்பார்கள் என்று தெரியவில்லை. எண்பது பேருக்கு மேல் காயப்பட்டிருக்கிறார்கள். என்ன இது முறையா என்று கேட்கிறேன் நான். போலீஸ் சொல்கிறது இதை விட சிறிய இடங்களை கேட்டார்கள், நாங்கள் இந்த இடங்களை கொடுக்கவில்லை, அதை விட பெரிய இடம் இன்னொரு தலைவர் பேசிய இடம் என்பதனால் கொடுத்தோம் என்று சொல்கிறார்கள். நான் சொல்ல, ஊருக்குள்ளேயே இவர்களை அனுமதித்திருக்க கூடாது. ஒரு ஒரு பெண்மணி பேட்டியில சொல்லுகிறார், இவர்களெல்லாம் பொட்டக்காட்டில் போய் பேச வேண்டியதானே, இவர்கள் எதுக்கு ரோட்டில் வந்து பேசுகிறார்கள் என்று கேட்கிறார். ஊருக்கு நடுவிலே சாலையிலே நின்று கொண்டு பேசுவதற்கு என்ன வேலை? அது நீளமாக தெரியும், ஆறு போல கூட்டத்தை காட்டுவதற்கு வசதியாக இருக்கும். க பொட்டக்காட்டில் போய் பேச வேண்டியதானே என்று அந்த அம்மா சொல்லுகிறார்கள். அந்த ஒரு அறுபது வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு. இவ்வளவு ஒரு பெரிய கா கொடிய சாவு நிகழ்ந்ததில்லை. அதற்கு காரணம் மக்களிடையே வர வேண்டும். ஒரு இறங்கிய இடத்திலிருந்து, விமானத்தில் இறங்கிய இடத்திலிருந்து விறுவிறுவென்று ஊருக்குள் நுழைவதில்லை. நாமக்கலுக்குள் நுழைவதற்கு ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. அவர் புறப்பட்டு இன்னும் வந்து கொண்டிருக்கிறார். கூட தொண்டர்களெல்லாம் ஆடி பாடி கொண்டு வருகிறார்கள். அவர் கூட்டம் நடக்கிற இடத்திற்கு போவதற்கு இன்னும் ஐந்து மைல் இருக்கிறது, பத்து மைல் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த வெட்கங்கெட்ட டிவிகளும் இந்த மீடியாக்களும் இதை இது அந்த காலத்தில் நூறாவது நாள் விழாவுக்கு சரோஜா தேவி வந்தால் அவர் சிறப்பு பட்டுப்புடவை கட்டியிருந்தார், சிவப்பு ரபக்கை போட்டிருந்தார், அதற்கு தோதாக மஞ்சள் நிறத்தில் கனகாம்பரப்பு வைத்திருந்தார் என்று வர்ணித்துக் கொண்டிருப்பான் நம்முடைய பழைய செய்தித்தாள்கள். இந்த புகழ்பெற்ற செய்தித்தாள்களெல்லாம் இதைத்தான் எழுதுவார்கள்.
அது மாதிரி இருக்கிறது. ஒருவர் புறப்பட்டார், வந்து கொண்டிருக்கிறார், இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்கிறது, இன்னும் போய் சேருவதற்கு ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம், அடேப்பா எவ்வளவு கூட்டம், அவர் மிதக்கிறார், இதுபோல் ஒரு கூட்டம் கூடியதே இல்லை என்கின்ற பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கு விஜய் முயல்கிறார். அது பெரிய தப்பாக போய்விட்டது. நாற்பது பேர் சாவிலே போய் முடிந்து விட்டது. உங்களுடைய பிம்பத்தை கட்டுகின்ற ஆசை, நான் பேசுகிற பேச்சினால் மக்கள் கவரப்படுகிறார்கள் என்பது வேறு. அது முத்துராமலிங்க தேவர் பேசினார், காமராஜர், ராஜாஜி எல்லாம் பேசுகிற போது பொட்டல் கொள்ளாத கூட்டங்களை நான் பார்த்திருக்கிறேன். அமைதியாக கேட்பதற்காக வருவார்கள், உட்காருவார்கள் தரையில். அந்த பொட்டலில் உட்காருவதற்கு இடம் இருக்கும், மேல் சட்டை இருக்காது, துண்டை போட்டுக்கொண்டு பீடியை குடித்து கொண்டு என்ன பேசுகிறார் தேவர் என்று கேட்டுக்கொண்டிருப்பான். ஆனால் இன்றைக்கு உட்காருவதற்கு இடமில்லை, நின்று கொண்டு கேட்க வேண்டும். காலையிலே வந்தவன் எட்டு மணி நேரமும் அசைவதற்கு இடமில்லாமல் நெரிசலாக இருக்கின்ற இடத்தில் பிள்ளையை வைத்து கொண்டு எட்டு மாத எட்டு மாதம் பிள்ளையை வகுற்றில் சுமந்து கொண்டிருக்கிறவளெல்லாம் வருகிறாள். இது இது எவ்வளவு அறியாமை. இந்த அறியாமையை இந்த நடிகர் தானே போக்க வேண்டும். நான் எளிய மனிதன் தான், நான் ஒன்றும் இறங்கி வந்தவன் இல்லை பூமிக்கு. படத்திலே நூறு பேரை ஒரு ஆளாக அடிப்பார். ஆனால் இவருக்கு பாதுகாப்புக்கு இப்பொழுது நூறு பேர் வருகிறார்களே, இவர் நூறு பேரையும் சமாளிக்க முடியாது, இவரை சமாளிப்பதற்கு நூறு பேர் வருகிறார்களே துணைக்கு. ஆகவே திரையில் பார்க்கின்ற பிம்பம் வேறு, இது வேறு. இங்கே பாருங்கள், என்னை நடிகனாக பார்க்காதீர்கள், ஒரு அரசியல் தலைவனாக பாருங்கள். நான் அரசியல் கருத்துக்களை கூறுவதற்காக வந்திருக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை போக்கை மாற்றுவதற்காக வந்திருக்கிறேன். சினிமா என்பது பெருக்கி காட்டப்படுவது. ஒரு சின்ன முகத்தை எழுபது எம்எம் திரையில் பெரிதாக காட்டுகின்ற போது நீங்கள் அப்படியே வியந்து பூதாகரமாக தெரிகின்ற அந்த படத்தை பார்த்து அப்படியே விக்கித்து போய் நின்று விடுகிறீர்கள். அது வேறு, இது வேறு என்று அவரே சொல்ல வேண்டும். வள்ளலார் சொல்லவில்லையா, என்னை கடவுள் கடவுள் என்று சொல்லுகிறார்கள் அறியாத மக்கள், பேதைகள், முட்டாள்கள், எதற்காக என்னை கடவுள் என்று சொல்லுகிறார்கள், நான் சாதாரண மனிதன் தான் என்று வள்ளலார் சொன்னார். இயேசு பெரிய கூட்டத்தை கூட்டிக் கொண்டு மலை பொழிவார் நடத்துவதற்கு நீங்கள் போகிறீர்கள். என்ன சாதாரண பேச்சு, இந்த பாஜகவும் திமுகவும் ஒன்று, அது ஒன்று, இது ஒன்று என்று பேசுவதற்கு எதற்கு ஐம்பது பேர் நாற்பது பேர் சாக வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். இயேசு மலையிலே போகிறார், அவரை பின்பற்றி கூட்டம் அமைதியாக கிராமத்து மக்கள் பூராவும் போகிறார்கள். அத்தனை மக்கள் உட்கார்ந்த பிறகு அவர் மலைப்பொழிவை நடத்துகிறார். நீங்கள் என்ன மலைப்பொழிவாக நடத்துவதற்கு போயிருக்கிறீர்கள் கேட்கிறேன். கேட்கிற கூட்டத்தை நீங்கள் பழக்கி இருந்தால் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். நீங்கள் வேடிக்கை பார்ப்பதற்கும் உங்களுடைய பிம்பத்தை கட்டிக்கொள்வதற்குமான கூட்டத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். அதனாலே தான் இவ்வளவு சிக்கல் வருகிறது. என்ன பெரிய உலகத்தில் இல்லாததை பேச போகிற இவருக்கு தெரிகிறது. மற்ற எந்த தலைவர்களும் வருவார்கள், கூட்டத்தை பல பேர் மல்லு கட்டி திரட்ட வேண்டியதாக இருக்கிறது. இதில் உங்களுக்கு இயற்கையாக ஒரு கூட்டம் கொடுக்கிறது. இந்த கூட்டம் உங்களுடைய சினிமா பிம்பத்தினால் கூட கூடு கூடுகின்ற கூட்டம். இது வாக்காக மாறும் மாறாமல் போகட்டும், நீங்கள் ஆட்சிக்கு வாருங்கள், வராமல் நில்லுங்கள், இவையெல்லாம் முக்கியமில்லை. ஆனால் நீங்கள் இந்த பிம்பத்தை கட்டுகின்ற முயற்சியில் திருச்சி விமான நிலையத்தில் இறங்குவது திருச்சிக்கு போவதற்கு அஞ்சு மணி நேரமானது என்று பேப்பர்காரன் எழுதினால் உங்களுக்கு மகிழ்ச்சி. டிவிக்காரன் இதையெல்லாம் எட்டு மணி நேரத்துக்கு படம் பிடிக்கிறான், வேலையத்த வேலை. நான் அவர் உட்கார்ந்திருப்பது, கையாட்டுவது, ஊழியர்களெல்லாம் தொண்டர்களெல்லாம் லொங்கு லொங்கு என்று ஓடி வருகிறார்கள். எதற்காக ஓடி வர வேண்டும்? எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி வருவது? அஞ்சு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர்லாம் ஓடிக்கொண்டு வருகிறார்கள். இன்னும் கொஞ்சம் பேர் மோட்டார் சைக்கிளில் வருகிறார்கள். நீ கொண்டு போய் வண்டியை நிறுத்துவதற்கு, அந்த கூட்டத்தை ஊடுருவி உள்ளே போவதற்கு பெரும்பாடாக இருக்கிறது. அப்பொழுது ஏற்படுகின்ற ஒரு மக்களிடையே ஒரு அலை போல விலகி எப்படி இத்த பெரிய வண்டிக்கு இடம் கொடுக்க வேண்டுமே, அவன் இடம் கொடுப்பதற்கு ஒருவனை ஒருவன் தள்ளுகிறான். தள்ளுவதற்கு ஒரு இன்ச்சு கூட இடமில்லை. ஒருவன் கையை அசைத்து எடுப்பதற்கு இடமில்லை. வைத்து கொண்டபடி நிற்க வேண்டும், இருந்தபடி இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நெரிசல் உள்ள ஒரு கூட்டம். எல்லாரும் வந்து விட்டார்கள், பார்த்து விட்டு போய்விடுவோம், நேரில் எப்படி இருக்கிறார். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? சினிமாவில் இருபது கையோடு இருப்பது போல இங்கேயும் இருபது கையோடு இருப்பார்கள், இருப்பார் போல் இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். சினிமாவிலே இருக்கிற பிம்பம் நேரிலும் இருக்கும் என்று நினைத்து வருகிறார்கள். முதல்ல அந்த மாயை அவர்களுக்கு போக்க வேண்டும். இந்த மாயை போகாவிட்டால் இந்த நாட்டிலே இந்த மாதிரி சாவுகளை எல்லாம் தவிர்க்கவே முடியாது. மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நான் ஒரு எளிய மனிதன், படத்திலே நடிப்பது என்பது வேறு, அதிலே பெருக்கி காட்டப்படும். எல்லாவற்றையும் ஒரு மனிதனே செய்வதில்லை, எனக்காக பல மனிதர்கள் பின்னால் இருந்து வேலை செய்வார்கள். இவ்வளவினுடைய பலனை நான் திரை திரைப்படத்தில் பிம்பமாக, பெரும் பிம்பமாக உங்களுக்கு தெரிகின்றேன். அதை நீங்கள் மறந்து விடுங்கள். நான் இங்கே திரைப்பட நடிகராக வரவில்லை. திரைப்படத்தில் நடிப்பதை நான் நிறுத்தி கொண்டு விட்டேன். நான் மக்களுக்கு செய்தி சொல்ல வந்திருக்கிறேன். உங்களில் பலர் நாளாசரி கடமைகளிலேயே மூழ்கி போய்விடுகின்ற காரணத்தினால் உங்களால் சிந்திக்க முடியாது. ஆகவே உங்களுக்காக சேர்த்து உங்களுடைய நல்வாழ்க்காகவும் நல்வாழ்வுக்காகவும் சிந்திப்பதற்காகத்தான் கட்சி கட்டியிருக்கிறேன். இதை சொல்வதற்கு உங்களிடம் வந்திருக்கிறேன். நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து கேளுங்கள் என்று சொல்லி, சரி கூட்டம் பெரிதாக இருக்கும் என்று சொன்னால் இந்த போலீஸ்காரன் என்ன சொல்கிறான் என்றால், நாங்கள் கொடுக்கவில்லை என்றால் இந்த ஆள் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார். அது என்ன, ஸ்டாலினுக்கு கொடுக்கிறீர்கள், மற்றவர்களுக்கு கொடுக்கிறீர்கள், எங்களுக்கு மட்டும் ஏன் கொடுப்பதில்லை என்று இவர்கள் புகார் செய்கிறார்கள். ஆகவே இருப்பதில் ஏதோ ஒரு கிடத்தை கேட்கிறான், சரி கொடுத்து தொலைவோம் என்கின்ற கட்டத்திற்கு வர வேண்டியிருக்கிறது. இவர்களுக்கு மட்டும் ரோட் ஷோ நடத்துவதற்கு ஊருக்குள் கொடுப்பீர்கள், எங்களுக்கு மட்டும் பொட்டக்காட்டில், அந்த அம்மா சொன்னபடி பொட்டக்காட்டில் போய் நடத்த வேண்டும் என்று சொன்னால் என்ன நியாயம் என்று கேட்பார். பொட்டக்காட்டுக்கும் கூட்டம் வரும், அதில் என்ன பெரிய சிரமம், மக்கள் சாகாமலாவது இருப்பார்கள் என்று சொல்கிறேன் நான். எனக்கு அந்த அறுபது வயது அம்மா சொன்னதுதான், இது எதுக்கு இந்த ஊருக்குள் இதற்கெல்லாம் கூட்டத்திற்கு அனுமதி கொடுக்கிறார்கள், பொட்டக்காட்டில் போய் கொடுக்க வேண்டியதானே என்று அந்த அம்மா சொன்னது எனக்கு அப்படியே பளீரென்று அடித்தது. ஏனென்றால் அசைவே இல்லாமல் அந்த கூட்டத்தினுடைய நெரிசலை பார்த்தால் புழுக்கள் இழைப்பது போல மக்கள் இழைக்கிறார்கள். அசைய முடியவில்லை. கர்ப்பிணி பெண்கள், பிள்ளையை கையில் வைத்திருப்பவர்கள், இதெல்லாம் அவர்களுடைய அறியாமை. அந்த அறியாமையை பற்றி நாம் சொல்லக்கூடாது. அந்த அறியாமையை போக்க வேண்டியது நான் சொன்னது போல விஜயினுடைய கடமை. இங்கே வாருங்கள், பிள்ளை எத்தனையோ தரம் சொல்லிவிட்டார், வராதீர்கள், பிள்ளைகளை தூக்கி கொண்டு வருவதை தடுங்கள் என்று போலீஸ்காரர்களிடம் சொல்லுங்கள், உங்களுடைய தொண்டர்களிடம் சொல்லுங்கள்.
வயதானவர்கள் வராதீர்கள், பிள்ளையை தூக்கி கொண்டு வராதீர்கள், பெண்கள் முடிந்தவர்கள் கருத்து புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் வாருங்கள் என்று பேசி திரும்ப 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 அவர்களை வரவிடாமல் செய்ய வேண்டும். பிறகு சாகு சாகுன்ற போது இந்த சாவினுடைய துயரம் ஊர் முழுவதையும் நாடு முழுவதையும் உலுக்குகிறது. நாட்டினுடைய குடியரசுத் தலைவரிலிருந்து தலைமை அமைச்சர் வரையிலும் அத்தனை பேரும் பதறுகிறார்கள். என்ன இப்படியெல்லாம் கூட்டம் கூட்டமாக மக்கள் சாவது என்பது, ஒரு காரணமும் இல்லாமல் சாவது என்பது, ஒரு நோக்கமும் இல்லாமல் சாவது என்பது எவ்வளவு கொடியது என்று நான் கேட்கின்றேன். ஒரு மனிதனை பார்ப்பதற்காக நாற்பது பேர் சாவது, எண்பது பேர் காயப்படுவது என்றால் என்ன நியாயம் இது? தண்ணீர் எட்டு மணி நேரத்துக்கு நிற்க வைக்கிறீர்களே நீங்கள். இந்த வேனிலே விறுவிறுவென்று எம்ஜிஆர் எல்லாம் வருவார், கூட்டத்திற்கு பின்னால் வந்து இறங்குவார், பத்து பேர் அவரை சுற்றி நிற்பார்கள், அவர் விறுவிறுவென்று மேடையில் ஏறுவார், பேசுவார், அடுத்த ஊருக்கு பேசுவதற்காக போய்விடுவார். மக்கள் நாலு மணி வரையிலும் கூட அவருக்காகவும் காத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் செத்தார்கள் என்கின்ற வரலாறு கிடையாது. எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமாக உங்களுக்கு கூடிவிட போகிறது. ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் இந்த விமான நிலையத்திலிருந்து கூடவே ஆட்களை கூட்டிக் கொண்டு வருவது, அப்படி நேரத்தை கடத்துவது. ஒரு கூட்டத்துக்கு வருவதற்கு அஞ்சு மணி நேரமானது, அவருடைய ஊர்வலம் வந்து சேர்வதற்கு எட்டு மணி ஆனது. வெக்கங்கெட்ட அந்த ஊடகங்கள், இந்த டிவிக்காரன் இதை மெனக்கட்டு காலையில் பத்து மணியிலிருந்து திறந்து வைத்து கொண்டு ராத்திரி எட்டு மணி வரையிலும் உட்கார்ந்துருக்கிறான். அவர் உட்கார்ந்தது, நின்றது, மூத்திரம் பெஞ்சதை மட்டும்தான் காட்டவில்லை, மிச்சம் எல்லாவற்றையும் காட்டிவிட்டான். இது ரொம்ப அவசியமா என்று கேட்கிறேன் நான். வந்தார், கூட்டத்திலே பேசினார், என்ன செய்தி பேசினார் அதை காட்டு, செய்தித்தாள்களை சுருக்கி போடுவது போல போடட்டும். அதை விட்டு விட்டு சும்மா பெருங்கூட்டத்தை கூட்டிக் கொண்டு அவருடைய மயக்கத்தை நீங்கள் விரிவு செய்கிறீர்கள், அந்த மயக்கத்தை பெருக்குகிறீர்கள். அதன் மூலம்தான் தங்களுடைய பிம்பம் கட்டப்படும் என்று நினைக்கிறீர்கள். உங்களுக்கு சொந்தமாக கருத்துக்களின் வழியாக அரசியல் கட்சி கட்டுவதை விட பெருங்கூட்டம் இவரிடம் இருக்கிறது என்ற ஒரே ஒரு அடிப்படையில் மட்டுமே இந்த கட்சியை கட்டுவதற்கு நினைக்கிறீர்கள். ஆகவே நெரிசலான இடங்களுக்குள் மக்களை தள்ளுகிறீர்கள், அதற்குள் உங்களுடைய பேருந்துகளை விடுகிறீர்கள். அந்த பேருந்து உள்ளே நுழைகின்ற போது மக்கள் அலை தடுமாறுகிறது, மக்கள் அந்த அலை அடிப்பது போல தடுமாறுகிறார்கள் மக்கள். இவையெல்லாம் நான் சொல்கிறேன், இந்த சாவுகளுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த மயக்கத்தை வளர்ப்பது, இந்த பிம்பத்தை பெருக்குவதற்கு இது போன்ற உத்திகளை கையாள்வது, இதையெல்லாம் நீங்கள் நிறுத்தி ஆக வேண்டும். ஆட்சி மாற்ற வேண்டும் என்றால் ஆட்சி மாற்ற வேண்டும் என்பதை அந்த அம்மா சொன்னது போல பொட்டக்காட்டில் கூட்டம் போட்டு சொல்லுங்கள். எடப்பாடியும் ஸ்டாலினும் ஊருக்குள் கூட்டம் போடட்டும். ஏனென்றால் அவர்களை திரட்டி கொண்டு வர வேண்டியவர்கள் மக்களை. நீங்கள் தானாக திரள்கிற மக்களிடம் மக்களிடம் பேசுகின்றவர்கள். ஆகவே தானாக திரள்கிற கூட்டத்தை தாங்குவதற்கு எந்த ஊரும் வசதியோடு இல்லை. திருச்சியிலே மரக்கடையிலே கூட்டம் போட்ட போதே நான் பயந்தேன், இதுபோல ஏதாவது நடந்துவிடும் என்று. எனக்கு தெரியும், ம மரக்கடையெல்லாம் நாங்கள் எங்களை போன்றவர்கள் பேசுகின்ற இடம் அது. அதிலே போய் உனக்கென்று ஒரு பெருங்கூட்டம் உருவாகின்ற போது போ, பொட்டலுக்கு போ, வருவானவன்.
அவன்தான் உன்னை பார்ப்பதற்கு வருவதற்கென்றே பிறந்திருக்கிறானே, இதுதான் வாழ்வின் பயன் என்று கருதுகிறானே. அவனுக்கு எப்பொழுது நாம் அறிவூட்டினோம்? அவனை எப்பொழுது அறிவுடைய மனிதனாக, தகுதி வாய்ந்த மனிதனாக, குடும்ப பொறுப்புடையவனாக ஆக்கணும்? இருபது வயது பையன் செத்து விட்டானே, என்னுடைய குடும்பத்தின் மரம் விழுந்து விட்டதே என்று ஒரு பெண் அழு அழுகிறாள். இவன் தானே சம்பாதித்து போடுவான், இந்த குடும்பத்தை காப்பாற்றுவான் என்று இருந்தேன், கடைசியிலே போய் இப்படி செத்து விட்டானே என்று நினைக்கிறான். ஒரு குடும்பம் தன்னுடைய அடிபலத்தை இழந்து விடுகிறது. அந்த குடும்பம் இனிமேல் நாசமாக போய்விடும். ஆகவே இதெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய நோக்கம் கருத்தை சொல்வது. பொட்டக்காட்டில் போய் சொல், ஊர்வலத்துக்கு அனுமதிக்கவே கூடாது. ஸ்டாலினுக்கு ரோட் ஷோவுக்கு அனுமதிக்கலாம், அது எனக்கு கொஞ்சம் பேரை தட்டி கொண்டு வருவார், பிறகு போய்விடும் அந்த கூட்டம். அது உனக்கு அப்படி இல்லையே, அவன் எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் லொங்கு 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 லொங்குன்னு இந்த மா மாட்டு வண்டிகள், மாடுகள் பூட்டப்பட்ட வண்டிகள் லொங்கு லொங்குன்னு ஓடி வருமே, அது மாதிரி ஓடி வருகிறானே. எனக்கு பாவமாக இருந்தவனையெல்லாம் பார்ப்பதற்கு தலையில் கொடியை கட்டி கொண்டு எதற்கு? நமக்கு என்ன வேத விதியா? இவரால் நமக்கு என்ன சோறு கிடைக்கிறதா, தண்ணீர் கிடைக்கிறதா, வாழ்வு கிடைக்கிறதா, என்ன கிடைக்கிறது? நமக்கு ஒரு மோகம் இருக்கிறது. அந்த மோகத்தை தவிர இந்த லொங்கு லொங்குன்னு ஓடி வருவதற்கு என்ன காரணம்? அவன் என்ன சொல்ல வேண்டாமா? இந்த மோகம் மோசமான மோகம். நீ என்னை திரையில் பார்ப்பது வேறு, நான் தனி மனிதனாக அரசியலில் வருவது என்பது வேறு. அரசியல் தலைவனாக என்னை பார், நான் சொல்லுகிற கருத்துக்களை அந்த கருத்துக்களை பரப்பு. நாம் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக வந்திருக்கிறோம். உங்களில் யோக்கியமானவர்கள் தான் என் பின்னால் வர வேண்டும் என்று சொன்னாலே பாதி பேர் போய்விடுவான். சொல்ல மாட்டீர்கள். காந்தி ஒருவனுக்கு தான் அதெல்லாம் சொல்ல தெரியும். உனக்கு யோக்கியதை இல்லை என்றால் உள்ளே வர வேண்டாம் என்று அவர் மட்டும்தான் சொல்லுவார். ஆகவே நான் சொல்லுகிறேன், இது ரொம்ப மோசமான முறை. இந்த இவ்வளவு பெரிய சாவுக்கு விஜயினுடைய பிம்பம் கட்டுகின்ற ஆர்வம் தான் காரணம், பிம்பம் கட்டுகின்ற உத்தி தான் காரணம். அரசியலில் எனக்கு கூடுவது போல யாருக்கும் கூடுவதில்லை என்பதை உலகத்துக்கு காட்டுவதற்கு நீங்கள் எடுத்த முயற்சிக்கு நாற்பது பேர் பலியாயிருக்கிறார்கள், எண்பது பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். இது நல்ல முறை இல்லை. நீங்கள் சினிமா நடிகரிலிருந்து மாறி அரசியல் தலைவனாக மாறுங்கள். அந்த கூட்டம் உங்கள் மீது ஒரு பெரிய மையல் கொள்ளுமானால் அந்த கூட்டத்தை மாற்றுவதற்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். ஆகவே நீங்கள் பொட்டலுக்கு போங்கள், பொட்டால் காட்டுக்கு போங்கள், அங்கே போய் கூட்டத்தை கூட்டி வைத்து பேசுங்கள். நீங்கள் மாநாடு நடத்தினீர்களே, என்ன ஆனது? நான் சொல்லுகிறேன், எட்டு மணி நேரம் சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் எட்டு மணி நேரத்திற்கு மூன்று வேளை சாப்பிடுவான் மனிதன். காலையில் மூணு மணிக்கு கூட்டம் என்று போலீஸுக்கு எழுதி கொடுக்கிறீர்கள், பதினோரு மணிக்கு பன்னிரெண்டு மணிக்கு வருவார் என்று சொல்லுகிறீர்கள். மக்கள் பதினோரு மணிக்கு வருகிறார்கள், நீங்கள் ராத்திரி ஏழரை மணிக்கு வருகிறீர்கள். அவர் என்ன என்ன இடத்துல எங்கே எங்கே சிறுநீர் கழிப்பான், எங்கே தண்ணீர் குடிப்பான், எப்படி சாப்பிடுவான், இந்த பிள்ளைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் எப்படி இருப்பார்கள், இதெல்லாம் யோசனை வேண்டாமா? மற்றவனுக்கு தான் ஏழு மணிக்கு வருவதற்கு அஞ்சு மணிக்கு வருகிறார் என்று சொன்னால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வரும் என்று அஞ்சுவான். உனக்கு என்ன, அதான் தானாக வருகிறது. எதற்காக நேரத்தை கூட்டி ஏழு மணிக்கு வருவதென்றால் ஏழு மணி என்று சொன்னால் ஆறு மணிக்காவது வந்து சேர்ந்து உன்னுடைய பேச்சை கேட்டுவிட்டு ஏழரை மணிக்கு வீட்டுக்கு போய்விடுவான். அவனுக்கு தண்ணீர் தேவையோ சாப்பாட்டு தேவையோ பிற தேவைகளோ இருக்காது. ஆனால் எப்படி இருந்தாலும் ஊருக்குள் நீ கூட்டம் கூடுவதை அனுமதிக்கவே கூடாது. இதை இதை போலீஸ் என்ன சொன்னாலும் சரி, போலீஸை நீ திட்டுவாய், அது ஸ்டாலினுக்கு அனுமதி கொடுப்பார்கள், எனக்கு கொடுக்க மாட்டார்கள். ஸ்டாலினுக்கு அப்படி அப்படி ஒரு கூட்டம் திரளுவதில்லை. ஆகவே அங்கே விபத்துக்கள் நிகழ்வதில்லை. உனக்கு ஒரு ஒரு மயக்கமுள்ள கூட்டம் இருக்கிறது. அந்த மயக்கமுள்ள கூட்டம் ஓட்டு போடுமோ போடாதோ, ஆட்சி மாறுமோ மாறாதோ, அந்த மயக்கமுள்ள கூட்டம் சாவுகளுக்கு உள்ளாகிறது. அது ரொம்ப கொடுமையானது. ஆகவே இந்த இவ போய் நீதிபதியிடம் தானாக வழக்கை எடுத்துக்கொண்டு தானாக வழக்கை எடுத்தால் உங்களுடைய பிம்பம் கட்டுகின்ற ஒரே ஒரு முயற்சி தான் இந்த சாவுக்கு காரணம் என்று நான் சொல்கிறேன். அதாவது எட்டு மணி நேரம் ஊர்வலமாக வந்தார். ஒரு இடத்திற்கு வருவதற்கு எட்டு மணி நேரமானது. மக்களெல்லாம் காலையிலிருந்தே காத்திருந்தார்கள். ஆகா, தேவதூதன் வந்து விட்டான் என்பது போல ஒரு எண்ணத்தை, மயக்கத்தை, பிரம்மையை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் முயல்கிறீர்கள். ஆகவே இந்த சாவுகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. இந்த மயக்கத்திலிருந்து நீங்கள் விடுவி விடுவித்து கொண்டு மக்களையும் விடுவிக்க வேண்டும். இனிமேல் உங்களுக்கு ஊருக்குள் ஊர்வலம் வருவதற்கோ அல்லது கூட்டங்கள் நடத்துவதற்கோ அனுமதிக்காமல் பொட்டக்காட்டில் நடத்தி கொள்ளுங்கள், எத்தனை லட்சம் பேரை வேணுமானாலும் கூட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு போக வேண்டிய நிலைக்கு போலீஸ் வர வேண்டும். இதற்கு ஒரு இப்பொழுது நீதிபதி கமிஷன் எல்லாம் போட்டிருக்கிறார்கள். வழக்கம் போல் சடங்குகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. பத்து லட்சம் அரசு கொடுக்கிறது. என்ன போனாலும் ஒரு பிள்ளை, ஒரு கணவன், ஒரு மகன், என்ன நினைத்து பார்க்க முடியுமா? ஒரு காரணமும் இல்லாமல், ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு நாய் ரோட்டில் காரில் அடிபட்டால் நம்முடைய மனம் பதறி விடுகிறது. என்னத்துக்காக ஏடா ஏண்டா இப்படி வந்து என்று நாம் திட்டுகிறோம். ஒரு ஒரு நாயை ஒருவன் கல்லை விட்டு அடித்தால் கோ கோவப்படும், வைகடா அது பாட்டுக்கு தெரியுது, உனக்கு என்னடா வந்துச்சு என்று பேசுகிறோம். ஆனால் மனிதர்கள் ஒன்றும் இல்லாமல் சாகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அறியாமையால், பேதமையால் அவர்கள் சாகிறார்கள் என்றால் உங்களுடைய பிம்பம் கட்டுகிற ஆசைதான் அப்படி அவர்கள் சாவதற்கு காரணம் என்றால் உங்களுடைய ஆசைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். அரசியல் தலைவனாக மாறுங்கள். எழுபது எம்எம் திரையிலே காட்டப்படுகின்ற பிம்பம் இல்லை, நான் சாதாரண விஜய், உங்களைப் போல் எனக்கு நோய் வரும், உங்களைப் போல் முதுமை வரும், உங்களைப் போல் எனக்கு வாழ்வில் முடிவும் வரும், எல்லாம் வரும். ஆகவே என்னை நீங்கள் பெரிதாக கருத வேண்டாம் என்று நீங்கள் சொன்னால் அது அது ரொம்ப பெரிய அளவுக்கு மக்களை போய் சேரும் அந்த அடக்கம். ஆனால் அவங்களுக்கு யோசனை சொல்லுகிறவன் அதை விட முட்டாளாக இருப்பான். ஆக எல்லாருமாக சேர்ந்து இவ்வளவு பெரிய ஒரு நாச விளைவு தமிழ்நாட்டில் ஏற்படுவதற்கு காரணமாகிவிட்டீர்கள் என்பதுதான் ரொம்ப பெரிய கொடுமை. இதை விட வேறு என்ன சொல்வதற்கு இருக்கிறது? நேற்றிலிருந்து இந்த நிகழ்விலிருந்து மனம் மாற மாற மறுக்கிறது. எங்கேயோ நடக்கிறது, நம்முடைய மக்கள் ஒரு காரணமும் இல்லாமல் சாகிறார்கள் என்பதை எண்ணுகின்ற போது இந்த அறியாமையை போக்குவதற்கு முதலிலே முயலாமல் வேறு எதை நாம் முயலப் போகிறோம்? என்னமோ மதத்திலே உள்ள மூட நம்பிக்கைகளெல்லாம் களைவதற்கு குதிக்கிறார்கள் எல்லோரும். இந்த மாதிரியான பொய்யான பிம்பங்களின் மீது கொள்ளுகின்ற மோகத்தை களைவதற்கு எவன் பேசுகிறான்?
சார், அது காவல்துறையினுடைய செயல்பாடு சரியில்லைன்றாங்க, காவல்துறை ஒழுங்கா பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளன்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கப்பா. அந்த அந்த அறுபது வயசு அம்மா சொன்னது தான் எனக்கு ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் எதுக்கு ரோட்லையும் ஊருக்குள்ளேயும் இதுக்கு அனுமதி கொடுக்குற? போய் பொட்டக்காட்டில் நடத்த வேண்டியதானே, எவனும் சாக மாட்டான், போய் பேசிட்டு போ, பார்த்துட்டு போ. இந்த அம்மாவுக்கு புரிகின்ற ஒரே ஒரு தத்துவம், நானே I have learned from her.
போலீஸ் என்ன செய்ய முடியும்? போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணால் என்னுடைய கூட்டத்தை அடித்து கலைத்தார்கள் என்று சொல்வார்கள். இவ கூடாதே என்று சொன்னால் வரவிட மாட்டேன் என்று சொல்கிறான் என்று சொல்வார்கள். நீதானே இந்த ஊருக்குள்ளே அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கிறாய், எனக்கு மட்டும் தனி விதி போடுகிறார்கள், ஸ்டாலினுக்கு தனி விதி போடுகிறார்கள், எனக்கு ஏன் இதை தர மறுக்கிறார்கள்? ஹைகோர்ட்டுக்கு போகிறார். ஹைகோர்ட்டு ஆக வேண்டிய எந்த காரியத்தையும் செய்யாது. இந்த மாதிரி ஆகாத காரியங்களுக்கு முன்னிலை கொடுத்து செய்ய வேண்டிய அரசியல் கட்டாயம் இருக்கிறது. இதெல்லாம் அநியாயம். ஆகவே உடனே இவர்கள் அங்கே போவார்கள் என்பதற்காக இவர்கள் அந்த அனுமதியை கொடுக்கிறார்கள். பிறகு அவர்கள்தான் உங்களுக்கு பாதுகாப்புக்கு நூறு பேர் வைத்திருக்கிறீர்கள், ஒய் பாதுகாப்பு இருக்கிறது, மக்களுக்கு இருக்கிறதா என்று கேட்கிறேன் நான். ஒய் பிரிவு பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்குறான் மத்திய அரசாங்கத்தில், உங்களை வளைக்க வேண்டும் என்று நினைத்து கொடுப்பான். அது என்ன கருமாந்திரமோ அது அது போகட்டும். இது அண்ணாமலைக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, நம்ம விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, இதற்கெல்லாம் நாம் ஜிஎஸ்டி கட்ட வேண்டும், வரி கட்ட வேண்டும். இப்பொழுது கொஞ்சம் வரியை குறைத்திருந்தாலும் வரி கட்ட வேண்டும். இவர்களுக்கெல்லாம் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுப்பதற்கு நான் கேட்கிறேன், ஒரு பெரிய கா காந்திக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் ஒருத்தன் வந்து சுட்டு விட்டு போய்விட்டான் இந்தியாவில். ஆகவே இதை நான் சொல்லுகிறேன், இது போலீஸ் என்றெல்லாம் போலீஸ் என்ன செய்வான்? நிறைய போலீஸ் இருந்திருக்கிறான். லத்தி சார்ஜ் பண்ணி கூட்டத்தை கலைப்போமா? இல்லை உள்ளே இதுக்கு மேல் கொள்ளாது என்று சொல்லி மக்களை வெளியே தள்ளுவோமா? ஒத்துக்கொள்வானா? நீ நடு ரோட்டில் வந்து வண்டியை நிறுத்தி கொண்டு பேச வேண்டும் என்கிறாய். உன்னை பார்க்காவிட்டால் இந்த பிறவி பிறவிக்கான பேரு கிடைக்காமல் போய்விடும் என்று அவன் நினைக்கிறான். அப்புறம் போலீஸ்காரன் இதில் என்ன செய்வான்? நியாயத்தை பேச வேண்டும். நான் போலீஸ்காரர்கள், நம்ம போலீஸ்காரர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று எனக்கு தெரியும். எனக்கு போலீஸ்காரர்கள் மீது ஒரு மரியாதையும் இல்லை. ஆளுங்கட்சிக்கு கொத்தடிமையாக நடந்து கொள்கின்ற போக்கும், எல்லா அதிகாரிகளும் தங்களை ஆளுங்கட்சிக்கும் ஆளுகின்றவனுக்கும் அடமானம் வைத்து விட்ட போக்கும், இவர்களெல்லாம் மனித பிறவிக்கே தகுதியற்றவர்கள் என்பது என்னுடைய எண்ணம். அது வேறு. ஆனால் இதிலே போலீஸ்காரன் செய்வதற்கு என்ன இருக்கிறது? ஊருக்குள் கொடுத்தது தான் தப்பு, அதை ஊர்வலமாக வந்தது அதை விட தப்பு. காரை கூட்டத்தை கிழித்து கொண்டு உள்ளே கொண்டு போய் நடுவில் நிறுத்தி கொள்ள முயன்றது அதை விட தப்பு. அதில் ஏற்பட்ட மோதல்கள் பல பேர் மயக்கப்பட்டிருக்கிறார்கள். நீயே பார்த்திருக்கிறாய் மேலே இருந்து. இந்த நெரிசல் தாங்குமா? சரி, நீங்கள் எல்லாம் அமைதியாக கலைந்து போங்கள், நான் இன்னொரு இடத்துல கூட்டம் நடத்துகிறேன், ஒரு நாளைக்கு வந்து பேசுகிறேன், உங்களிடம் பேசுவதற்காகத்தான் நான் கட்சியை தொடங்கி இருக்கிறேன் என்றால் சொல்லியிருக்க வேண்டும். ஒன்று இல்லாமல் சே, இதில் சொல்லுவதற்கு என்ன இருக்கிறது?
ஐயா, இதுல முதலமைச்சரே சொல்றாரு, நாங்கள் அரசியல் செய்ய இதில் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை கமிஷன் அமைத்திருக்கிறோம், விசாரணை கமிஷனில் என்ன முடிவு வருகிறதோ அதை பொறுத்து யார் மேல் நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்களே அப்படி பேசுறப்ப நம்ம நேரடியா விஜய் மேல பழியை போட்டு அவரை விமர்சிக்கிறதுன்றது சரியா இருக்குமா?
எனக்கு தெரிய இதற்கு காரணம் விஜய் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவருடைய பிம்பம் கட்டுகின்ற மோகத்தினால் தான் இது நடந்தது என்பது என்னுடைய பார்வை. இதில் அரசியல் செய்வது, அவர் அரசியலை தலைகளாக செய்யக்கூடிய ஆள் தான். அரசியல் தான் செய்ய தெரியும் ஸ்டாலினுக்கு எந்த ஒன்றிலும். ஆனால் அது கிடக்கட்டும். இப்பொழுது இதில் அவர்களுடைய பங்களிப்பு என்பது என்று எதுவும் இல்லை என்று தான் எனக்கு தோன்றுகிறது. அரசாங்கம் இவர்கள் நெருக்கடி கொடுக்கிறார்கள், ஸ்டாலினுக்கு இடம் கொடுக்குறார், எனக்கு கொடுக்க மறுக்கிறார், எங்களுக்கு மட்டும் தனி விதிகளை ஏற்படுத்துகிறார். உனக்கு தானே கூட்டம் பேய்த்தனமாக கொடுக்குறது, அப்புறம் உனக்கு தானே தனி விதி ஏற்படுத்தி ஆக வேண்டும். நான் ஒரு கூட்டம் பேச போனால் ஐநூறு பேர் முந்நூறு பேர் கேட்பான். இதற்கு எதுக்கு போலீஸ் அனுமதி, போலீஸ் பாதுகாப்பு எதற்கு?
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.